Tamil food stands tall. Indian cuisine stands tall.
சமையலுக்கான ஆஸ்கர் விருதை தமிழ்நாட்டை சேர்ந்த விஜயகுமார் அப்படின்ற ஒரு செஃப் அமெரிக்கால போய் வாங்கியிருக்காரு.
When I started cooking, I never thought a dark-skinned boy from Tamil Nadu could make it to a room like this.
இந்த James beard award ஏன் இவ்வளவு பெரிய உயரிய விருதா கருதப்படுது அப்படின்னா, அதுக்கு முக்கியமான ரீசன் அந்த ஜேம்ஸ் ஆண்ட்ரூஸ் பியர்ட் அவர்கள். அவங்க யார் அப்படின்னா, நைன்டீன் த்ரீல அவர் பிறந்திருக்காரு. அவர் வந்து ஒரு குக் புக்கோட ஆத்தரா இருந்திருக்காரு, டீச்சரா இருந்திருக்காரு, டிவி டெலிவிஷன் பர்சனாலிட்டியா இருந்திருக்காரு.
The food I grew up on, food made with care, with fire, with soul, is now taking the main stage. There is no such thing as a poor person's food or rich person's food. It's food. Thank you all for giving us a chance. Thank you so much.